அனைவருக்கும் மாலை வணக்கம். வஞ்சர மீன் தலை குழம்பு. எண்ணெய் ஊற்றி வெந்தயம் போட்டு, வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு, வெங்காயத்தை போட்டு பொன்னிறமாக வதக்கணும். பொன்னிறமாக வதங்கினோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை போட்டு அதில் வதக்கணும். நான் 1 கிலோ, ஒரு பெரிய தலை 1 கிலோ சைஸ் இருக்கும். கட் பண்ணி துண்டு துண்டாக வாங்கிட்டு வந்துட்டேன். 2 தக்காளி போட்டிருக்கேன், 2 வெங்காயம், 50 கிராம் புளி. தக்காளி நல்லா பொன்னிறமாக வதங்கியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணியை ஊற்றணும். அப்படியே மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். காரம் தேவைக்கேற்ப கூடுதலாக காரம் சாப்பிட்றவங்க கொஞ்சம் காரமாக வச்சுக்கோங்க. காரம் கம்மியாக இருக்கவங்க கொஞ்சம் காரம் கம்மியாக போட்டுங்க. நான் 1 கிலோ மீனுக்கு ஏற்ற மாதிரி பண்ணியிருக்கேன். அப்படியே உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கிளறி விட்டுடலாம்.